Tamil Nadu में dmk के लोग बिहार के मेहनत कश लोगों को प्रताड़ित करते हैं।
இந்த தமிழ்நாட்டில் எங்கேயாவது பீகார் மாநிலத்தை சார்ந்தவர்கள் தாக்கப்பட்டதற்குரிய ஆதாரம் இருந்தால் அவர் வழக்கு போடட்டும் அல்லது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கட்டும். மோடி அவர்களுக்கும் அமித்ஷாவுக்கும் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மிஞ்சுகிற வகையில் பொய் சொல்லுவதில் வல்லவர்கள். குறுகிய மனப்பான்மை தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்த கவுன்சிலர் கூட வராத ஏற்படாத ஒரு எண்ணம் இன்றைக்கு பாரத பிரதமருக்கு ஏற்பட்டு அவர் அந்த பிரச்சாரத்தை செய்திருக்கிறார். இந்தியா கூட்டணி வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் வழக்கமாக அவர் செய்கின்ற பொய் பிரச்சாரத்தை நேற்றைக்கு பீகாரிலும் அரங்கேற்றிருக்கிறார். அங்கே அவர் பேசுகிற போது பீகார் மாநிலத்து மக்கள் மத்தியிலே தமிழர்கள் மீது ஒரு அவநம்பிக்கையும் ஒரு விரோத மனப்பான்மையும் ஏற்படுத்துகிற வண்ணம் அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது. நீங்களெல்லாம் ஊடகக்காரர்கள், தமிழ்நாட்டை சுற்றி வரக்கூடியவர்கள். தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இன்றைக்கு பல வடநாட்டை சார்ந்தவர்கள், அவர் உத்தரப்பிரதேசாக இருந்தாலும் சரி, பீகாராக இருந்தாலும், ஒரிசாவாக இருந்தாலும் பல பேர் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அனைவரும் மிக நன்றாக அறிவீர்கள். ஆனால் பொய் பிரச்சாரத்தின் மூலமாக வாக்குகளை பெற்றுவிடலாம் என்ற குறுகிய மனப்பான்மையில் ஒரு பிரதமர் ஒருமைப்பாட்டை பாதுகாக்க வேண்டியவர். பிளவுகள் இருந்தாலும் பிளவுகளை சரி செய்ய வேண்டிய இடத்தில்தான் பிரதமர்கள் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே ஒரு சாதாரண நகராட்சி உறுப்பினருக்கு கூட இப்படிப்பட்ட எண்ணம் வராது. ஜாதியின் பெயராலோ, மொழியின் பெயராலோ, மதத்தின் பெயராலோ, மாநிலத்தின் மீதா வாரியாகவோ பிரச்சனைகளை பேசுகின்ற குறுகிய மனப்பான்மை தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்த கவுன்சிலர் கூட வராத ஏற்படாத ஒரு எண்ணம் இன்றைக்கு பாரத பிரதமருக்கு ஏற்பட்டு அவர் அந்த பிரச்சாரத்தை செய்திருக்கிறார். இது முதலல்ல, ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலிலும் ஆங்காங்கே போய் இப்படி புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விடுவது பாரதிய ஜனதாக்கு கைவந்த கலை. அதிலும் குறிப்பாக மோடி அவர்களுக்கும் அமித்ஷாவுக்கும் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மிஞ்சுகிற வகையில் பொய் சொல்லுவதில் வல்லவர்கள். இதே போல்தான் ஒடிசாவிலே சட்டமன்ற தேர்தல் நடந்த போது என்ன சொன்னார்? பூரி ஜெகநாத் உடைய சாவி தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது என்று தமிழர்கள் எல்லாம் திருடர்களைப் போல அந்த ஒடிசா மக்கள் மத்தியிலே சித்தரித்து காட்டினார். அதை மிஞ்சுகிற வகையில் அமித்ஷா சொன்னார், இங்கே வி.கே. பாண்டியன் என்கிற ஒரு தமிழன் தான் இங்கே ஆட்சி புரிகிறார், ஒடிசாவில் இருக்கிற உங்களுக்கு கொஞ்சம் கூட வெட்கம் இல்லையா, மானம் இல்லையா, ஒரு தமிழ்நாட்டுக்காரன் தான் இந்த மாநிலத்தை ஆள வேண்டுமா என்று கேட்டவர் அமித்ஷா என்பதை இந்த நாடு மறந்துவிட்டார். ஆக ஒரிசா தேர்தலுக்கு எப்படி அங்கே ஒரு தமிழரை இழிவுபடுத்தி பேசினார்களோ அதே போல பீகாரிலே தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தளபதி மு.க. ஸ்டாலின் மையப்படுத்தி மோடி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். நான் உங்கள் சார்பாக மோடிக்கு நான் சவால் விட்டு கேட்கிறேன், இந்த தமிழ்நாட்டில் எங்கேயாவது பீகார் மாநிலத்தை சார்ந்தவர்கள் தாக்கப்பட்டதுக்குரிய ஆதாரம் இருந்தால் அவர் வழக்கு போடட்டும் அல்லது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கட்டும். இதே போல்தான் 2023ஆம் ஆண்டு ஒரு புரளையை தமிழ்நாட்டில் கிளப்பினார்கள். அதாவது பீகார் மாநிலத்து மக்கள் திமுக ஆட்சிக்கு வந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து பொய்யான யூடியூப்ல எல்லாம் செய்தி வெளியிட்டார்கள். அது சம்பந்தமாக பீகாரை சார்ந்த 2 பேர் கைது செய்யப்பட்டு அவர் மீது வழக்கே போடப்பட்டது. அவருடைய பெயர் மணிஷ் குமார், மணிஷ் கவாய், ருபேஷ் குமார். இவங்க 2 பேர் பீகாரை சார்ந்தவர்களே இந்த யூடியூப்ல போட்டாங்க. அதை காவல்துறை நடவடிக்கை எடுத்தது. இப்படி ஒரு செய்தி வந்த உடனே இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற நிதிஷ்குமார் அன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் டீமை தமிழ்நாட்டுக்கு அனுப்பினார். பீகாரிகள் தாக்கப்படுவது உண்மையாண்டு இந்த நாங்கள் பதில் கொடுத்ததை ஏற்றுக்கொள்ளாமல் அவரே நேரடியாக வந்து கண்டறிந்து உண்மை அறிவதற்கு அவர் மாநிலத்தை சார்ந்தவர்களே அவருடைய ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகளே வந்து இங்கே ஆய்வு செய்தார்கள். ஆய்வு செய்து அவர் தந்த அறிக்கை என்ன என்பதை மோடி படித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் பீகாரிகள் நிம்மதியாகவும் சிறப்பாகவும் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் வாழுகிறார்கள் என்று அந்த அறிக்கையே கூறியிருக்கிறது. ஆனால் இதை கூட ஒரு பிரதமராக இருக்கிறவர் புரிந்து கொள்ளாமல் வந்து பொய் சொல்கிறார் என்றால், இவர் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார், இந்த நாட்டில் நாம் ஒரு குடிமகனாக இருக்கிறோம் என்று ஒவ்வொருவரும் தலைகுனியக்கூடிய அளவுக்கு என்னென்ன பேசினார்கள். தமிழ்நாட்டை கொஞ்சமா நஞ்சமா அவமானப்படுத்தினார்கள்.